ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. கேசவனுக்கு முதலில் பழங்கள் கொடுத்து பார்த்தார்கள். கேசவன் உண்ண மறுத்துவிட்டான். அன்னக்கவளம் கொடுத்தார்கள். கேசவன் உண்ண மறுத்துவிட்டான். பிறகு இளநீர், நீர், மோர் என்று இறைவனுக்கு படைத்த ஒவ்வொன்றாய் கொடுத்து பார்த்தார்கள். கேசவன் எதையும் சாப்பிடவில்லை. சுற்றி இருந்தவர்கள் மிகவும் குழப்பமடைந்தார்கள். இது என்ன பிடிவாதம்? என்ன உண்ணாவிரதமா? ஏன் கேசவன் இப்படி எதையும் சாப்பிடாமல் இருக்கிறான் என்று. மேல் சாந்தி கண்ணை மூடி சிறிது நேரம் யோசித்தார். பிறகு ஏதோ தோன்றியவராய் சன்னிதானத்துக்கு உள்ளே சென்று கண்ணனுக்கு சாற்றிய வெண்ணெயை எடுத்து வந்து மந்திரம் ஜபித்து யானைக்கு கொடுக்க சொன்னார். என்ன ஆச்சரியம்! கேசவன் வெண்ணெயை உண்டு விட்டான். சுற்றி இருந்த அனைவர்களுக்கும் மிகவும் ஆச்சரியம். அட, இந்த யானை வெண்ணெய் மட்டும் உண்ணுகிறதே என்று. அன்றிலிருந்து ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் கேசவனுக்கு கண்ணனுக்கு சாற்றப்பட்ட வெண்ணெய் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு முறை கேசவன் வெண்ணெய் சாப்பிடும் போதும் அனைவரும் என்ன நினைப்பார்களாம், இளம் வயதில் கண்ணன் வெண்ணெயை திருடி சேர்த்தது இவனுக்குத்தானோ என்று. கண்ணனின் வெண்ணெய் கேசவனை சிறிது சிறிதாக மாற்றியது. கேசவனும் நாள் செல்ல செல்ல கண்ணனின் தாசனாய் மாறிக்கொண்டு வந்தான்.